அப்போ பார்த்தாலும் ஸ்டாலினுடைய உதயநிதி ஸ்டாலின் ஒரு செங்கலை எடுத்துக்கிட்டு இருக்காரு அதுதான் மூணு வருஷமா காட்டிட்டு இருக்கிற மூணு வருஷமா செங்கலை காட்டிட்டு இருக்கிறேன் நீங்கள் என்ன செய்தீர்கள் இந்த செங்கலை நாடாளுமன்றத்துல காட்ட வேணும் ரோட்ல காட்டி பிரயோஜனம் இல்லை அதனால என்ன பயன் விளம்பரத்திற்காக செங்கலை தூக்கி காட்டுறான் ஸ்க்ரிப்ட்டை மாத்தப்பா கதையும் மாத்து இதையே காட்டிட்டு இருக்க வேண்டாம் நானாவது நானாவது கல்ல காட்டின புரியுதுங்களா நானாவது எய்ம்ஸ் வச்ச கல்ல ஒருத்தர் பல்ல காட்டிட்டு உட்கார்ந்து பாருங்க தெரியுதம்மா எதை காட்டுறாரு நானாவது கல்ல எதை இவர் எதை காட்டுறாரு எப்படி காட்டுறாரு பாருங்க திரு நரேந்திர மோடி கிட்ட வெறும் பல்ல தான் காட்டிட்டு இருக்கிறாரு அவர் என்ன சொல்றாரு உதயநிதி இது இது எப்போ எடுத்த போட்டோ தெரியுமாமா ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேதி அதே மதுரை எய்ம்ஸ் அடிக்கல் நாட்டு விழாவில் எடுத்த பல்ல காட்டின போட்டோ கல்ல வச்சுக்கிட்டு பல்ல காட்டின போட்டோ என்னங்க தெரியும் சிரிச்சா என்ன தெரியும் பல்லு தானே தெரியும் பல்லு தெரியுது

நீ இதைத்தான காட்டிட்டு வேற ஏதாவது காட்டுறியா நீ காட்டினா சரி நான் காட்டின தப்பா சிரிக்கிறது தப்பா சிரிக்கிறது தப்பா ஸ்டாலின் சிரிப்பே வராது என்னைக்காவது சிரிச்சிருக்க பாத்துருக்கீங்களா கள்ள கூட்டணி வச்சது நாம அண்ணா திமுகவா திமுகவா எடப்பாடியா சாலினா வச்சிருக்காரு ஆதார் தோட எப்படி பாருங்க எப்படி போஸ் கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க இதுதானே கள்ள கூட்டணி சான்று யார ஏமாத்துற நாடகம் பாருங்க அழகழகான புகைப்படம் எல்லாம் இருக்குது இதுதான் கள்ள கள்ள கூட்டணிக்கு சான்று இதுதான் சாட்சி நடத்தணும் கேலோ இந்தியா யூத் கேம்ஸ் நடத்தணும் அதுக்கு அவர் சிறப்பு விருந்தினர் வந்தாரு நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி முடிச்சோம் அதற்கு எனக்கு வாழ்த்து சொல்லிட்டு போனாரு அதே மாதிரி முதலமைச்சர் புகைப்படத்தை எடுத்த தெரியுமா இருபத்தி ஒன்னாம் ஆண்டு செஸ் ஒலிம்பியாட் போட்டியை நடத்தணும் உலகமே வியக்கிற அளவுக்கு நம்முடைய தலைவர் நடத்தி காட்டினாரு அதற்கு பிரதமர் வந்து பாராட்டிட்டு போனாரு அந்த ரெண்டு புகைப்படமும் நாம செஞ்சு முடிச்ச சாதனைகளுக்காக பிரதமர் திரு இருபத்தி ஒன்பது பைசா நம்மளை கை குலுக்கி பாராட்டிட்டு போன போட்டோ புரியுதுங்களா

கால புடிச்சு அதனால தான் தலைவர் வந்து இவர் எப்பவுமே எடப்பாடி பழனிசாமி கூப்பிட மாட்டார் பாதம் தாங்கி